வணக்க நண்பர்களே சிட்டுக்குருவி ஒன்று தன்னுடைய கூண்டில் அழகாக வாழ்ந்து கொண்டிருந்தது அதற்கு வினோதமான பொழுதுபோக்கு ஒன்றும் உள்ளது ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றை சேகரிப்பது போல தனக்கு பின்னால் ஒரு பையை கட்டிக்கொண்டு வினோதமான உணர்வுகளை மனித இனத்திலிருந்து சேகரிக்க ஆரம்பித்தது மனிதர்களுக்கு இடையே சண்டை நடப்பதை பார்த்தால் அங்குள்ள கோபத்தை அது சேகரித்துக் கொள்ளும் இன்னொரு இடத்தில் இருக்கும் ஏமாற்றத்தை அது சேகரித்துக் கொள்ளும் போராமை தீயில் ஒருவன் எரிவதைப் பார்த்தால் சிட்டுக்குருவியிலிருந்து சந்தோஷம் வந்துவிடும் தன் பையில் பொறாமையை சேர்த்து கொள்ளும் இப்படி பார்க்கும் இடமெல்லாம் வினோதமான உணர்வுகளை சேகரிக்க ஆரம்பித்தது அந்த சிட்டுக்குருவி மனிதர்களின் சண்டைகளில் தான் எத்தனை விதம் பொறாமைகளில் எத்தனை புது மாதிரிகள் பேராசைகளின் அடிப்படையிலான வினோதமான உணர்வுகளுக்கோ அளவே இல்லை தனது சேகரிப்பினை எண்ணி மகிழ்ந்து போனது அந்த சிட்டுக்குருவி அடுத்த சில நாட்களில் அதன் குட்டிப்பை வினோத உணர்வு சேகரிப்புகளினால் நிரம்பி தழும்பியது ஒரு நாள் அதற்கு பறப்பதற்கு சற்று கஷ்டமாக இருந்தது இதுவரை லகுவாக இருந்த மயிலிறகு போல ஜம் என்று வானில் சீறி சிட்டுக்குருவி தற்பொழுது பறக்க முடியாமல் அது வேகமாக பறக்க முடியவில்லையே என்று எண்ணி வருந்தியது சோர்ந்து போனது அது ஒரு மரத்தில் வந்து உட்கார்ந்தது அதை பார்த்த அதனுடைய நண்பனான கிளி என்ன குருவி வழக்கத்திற்கு மாறாக இப்படி சோர்ந்து உட்கார்ந்திருக்கிறாயே உடம்புக்கு ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டது நண்பனே என்னால் பறக்க முடியவில்லை வேகமாக செயல்பட முடியவில்லை எனது ஆற்றல் போய்விட்டதைப் போல உணர்கின்றேன் காரணமும் எனக்கு புரியவில்லை என்றான் நண்பனான கிளி அது சரி உன் பண் உன் பின்னால் ஒரு பையை வைத்திருக்கிறாயே அந்த பையில் என்ன இருக்கிறது என்று கேட்டது அந்த கிளி என்று கேட்ட உடனேயே அதுவா என்னுடைய சேகரிப்புகளான மனித உணர்வுகளை வைத்திருக்கிறேன் என்று சொன்னது அடடா அப்படியா என்ன உணர்வுகள் எனக்கு சொல்லேன் என்று கிளி கேட்டது எங்கு பார்த்தாலும் ஏமாற்றம் போராமை சோகம் கோபம் பேராசை இவை எல்லாம் தான் வேறு வேறு ரூபத்தில் மனிதர்களிடமிருந்து எனக்கு கிடைத்த விதவிதமான அற்புதமான அனைத்து சேகரிப்புகள் என்று சொன்னது இதை கேட்ட கிளி அப்படியா இந்த பைதான் உன்னை பறக்க விடாமல் செய்கிறது என்று நான் நினைக்கிறேன் இதை கவிழ்த்து கொட்டிப்பாரேன் என்று கிளி சொன்னது ச புரியாமல் பேசுகிறாயே இது மிகவும் சின்ன பை இதில் கனமே இல்லை என்று குருவி சொன்னது கிளி நண்பன் விடவே இல்லை எனக்காக நான் சொல்வதை செய்து பாறேன் நண்பா என்று சொன்னது சரி என்ற குருவி தன் பையிலிருந்து ஒரு கோப உணர்வை எடுத்து கீழே போட்டது அடுத்த கணம் வானில் ஜிவ் என்று பறந்தது அசி அதிசயித்து போன அந்த குருவி இன்னொரு உணர்வான போராமையை எடுத்து கீழே போட்டது என்ன அதிசயம் இன்னும் ஆற்றல் கூடிய அதிக உயரத்தில் பறக்க ஆரம்பித்தது ஒவ்வொன்றாக அது கீழே போட போட முன்பிருந்த விட லேசாக மாறி அதிக உயரத்தில் அதிக ஆற்றலுடன் அது பறக்க ஆரம்பித்தது விண்ணையே தொட்டுவிட்டது சிறிது காலம் சென்ற பின்னர் அது கிளியை சந்தித்த போது நண்பனே நீ சொன்னது எல்லாம் உண்மை ஒரு அரிய உண்மையை எனக்கு நீ உணர்த்தி விட்டாய் இந்த எதிர்மறை உணர்வுகளை சேகரிக்கவே கூடாது அவை மிகச்சிறிவை போலத்தான் தோற்றமளித்தாலும் அதன் பாரம் மிகவும் பெரிது அது மட்டுமல்ல அவை என்னுடைய சக்தியையே உறிஞ்சிவிட்டன ஒவ்வொன்றாக அவற்றை கழித்து விட கழிட்டு விட எனது ஆற்றலும் வேகமும் முன்பை விட பல நூறு மடங்கு பெருகிவிட்டது விண்ணையே என்னால் இப்போது தொடமுடிகிறது மனிதர்களும் இது போன்ற உணர்வுகளை சுமக்காமல் அவ்வப்போது இவற்றை கழட்டு விட்டால் அவர்களும் விண்ணை தொடும் சாதனைகள் பல புரியலாம் அல்லவா என்று சொன்னது சிட்டக்குருவி ஆமாம் ஆமாம் மிகச்சிறியதாக மிக சரியாக சொன்னாய் என்று தலையை ஆட்டியபடியே பறந்தது கிளி ஸோ இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஸ்டோரி தான் இதுலேருந்து உங்களுக்கு இது நல்ல ஒரு கருத்து மட்டும் தெரிஞ்சிருக்கும் மனிதர்களிடத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டி பொறாமை பொச்சரிப்பு இந்த கோபம் இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனிதர்களிட்ட வந்து க கற்றுக்கிட்ட அந்த குருவி அதை எல்லாத்தையும் தூக்கி போட தூக்கி போட அதுக்கு அந்த விண்ணை பறக்கிற அளவுக்கு ஆற்றல் கிடைக்கிது அதே மாதிரி மனிதர்களும் அதை தூக்கி போட்டிங்க அப்படின்னா பல சாதனைகள் புரியலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு ஸ்டோரி இதை பிடிச்சிருந்துதுன்னு லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃபண்ட்ஷங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க் யூ ஃபார் வச்சி இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்